செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அப்பா என்ற செயலி மூலமாக அசிங்கப்பட்ட முதல்வர் வச்சு செய்கிறாங்கப்பா அரசியல் தலைவர்கள். இதுதான் தமிழை வளர்க்கின்ற லட்சணமா? மாணவர்களுக்கு என்ன மாதிரியான முன்னுதாரணத்தை கொடுக்குறீங்க நீங்க அப்படின்னு வந்து அப்பா செயலியை அறிமுகப்படுத்தின அடுத்த நொடிய முதல்வரை இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்துகின்றார்களே, இந்த அதிகாரிகளுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்குமோ? முதல்வரை விமர்சனம் பண்ணட்டும் என்பதற்காக எந்த விதமான ஒரு சுய பரிசோதனையும் செய்யாம அப்பா என்ற செயலியை உருவாக்கி இருக்கிறீங்களே, அதில் ஏதாவது கொஞ்சமேனும் பயன் தரக்கூடிய விஷயங்கள் இருக்குதா? பேர் வச்சிருக்கீங்களே, என்ன லட்சணத்தில் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அப்பா என்ற செயலியே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கிறது. அது மட்டும் இல்லை, யாரையோ நான் சம்பவம் செய்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிவிட்டு சன் டிவிக்காரன் யார் மீதோ குற்றச்சாட்டு வைக்க வேண்டும் என்பதற்காக அவனுடைய டிவியில் ஒரு போஸ்ட் கார்டு போடுறான். அந்த போஸ்ட் கார்டை நம்முடைய சவுக்கு சங்கர் எடுத்து சமூக வலைத்தளத்தில் பரவ விடுறார். பிறகு சன் டிவிக்காரனால் திராவிட மாடல் ஆட்சியானது சமூக வலைதளவாசிகளால் சம்பவம் செய்யப்படுகிறது. அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். முதல்ல அப்பா செயலிக்கு வந்துருவோமா? அப்பா செயலி என்றால் எதற்காக தொடங்கப்பட்டது? ஏற்கனவே அப்பா செயலினுடைய வேலையை வேற ஒரு அமைப்பு செஞ்சுக்கிட்டு தான் இருந்தது. அப்படியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன் PTA அப்படின்னு இருக்கும். இன்னைக்கு PTA meeting இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதை தான் இப்போது தமிழக அரசாங்கமானது PTA என்றால் அது முழுமையாக இல்லை, அதை ஒரு ஆப்பாக உருவாக்குவோம், ஒரு செயலியாக உருவாக்குன்ற போது மாணவ செல்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயனடைவார்கள் என்று சொல்லிவிட்டு அந்த PTAவை மாற்றி அப்பாவாக மாற்றிருக்காங்க. எதற்கு அப்பாவா அந்த செயலிக்கு பேர் வைத்து அதன் மூலமாக மாணவர்களுக்கு என்ன சொல்லித்தர போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதில் பெற்றோர்கள் இருப்பாங்க, அதில் ஆசிரியர்கள் இருப்பாங்க, அதே மாதிரி பெற்றோர் கழக சங்க நிர்வாகிகள் இருப்பாங்க. அதோடு போச்சுன்னா உலகளாவிய மாணவ செல்வங்களுக்கு பயன் தரக்கூடிய என்னென்ன அறிவிப்புகளோ வாய்ப்புகள் இருக்குதோ அது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த செயலி மூலமாகவே கிடைச்சிடும். இப்படி பெற்றோரையும் நிர்வாகிகளையும் ஆசிரியர்களும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு செயலி தான் வந்து பார்த்திங்கன்னா அப்பா செயலி. ஒருவேளை Gujarat அரசாங்கமானது வேலை அறிவிப்பை விடுதுன்னா, இல்லை ஏதாவது ஒரு ஸ்காலர்ஷிப்பை விடுதுன்னா இந்த செயலி மூலமாக அதை தெரிஞ்சுக்கலாம். தமிழக அரசாங்கமானது பல்வேறுபட்ட துறைகள் மூலமாக இயங்குது. அந்த பல்வேறுபட்ட துறைகள் மூலமாக மாணவர்களுக்கு பயன் தரக்கூடிய அறிவிப்புகள் வந்தால் அந்த அறிவிப்புகளும் இந்த செயலியில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 40,000 பள்ளிகளுக்கு மேலே இருக்கு இல்லையா, அதனுடைய ஒட்டுமொத்த செயல்பாடுகளையும் இந்த ஆப் மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்படி உலகமே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி தொடர்பாக ஒரு கொடையின் கீழாக இணைத்து அப்பா செயலியை உருவாக்குறாங்க. இதெல்லாம் நல்ல நோக்கம்தான். PTA என்று இருக்கின்ற பொழுது அந்த பள்ளியில் என்ன செயல்பாடுகளோ அது மட்டும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஆனால் உலகத்தையே இந்த ஆப்பில் கொண்டு வந்ததுனால மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். ஆனால் அதுக்கு பெயர் வைக்கின்ற பொழுது கொஞ்சம் ஆங்கிலமாக முழுமையாக வச்சிடலாம், இல்லை முழுமையாக தமிழை வச்சிடலாம். ஆனால் தங்கிலீஷா வச்சா விமர்சனம் எழாதா? நீங்கள் அப்பா என்ற செயலிக்கு என்ன விரிவாக்கன்னு நினச்சிருப்பீங்க? ஏதோ ஆங்கிலத்தில் இருக்கும், ஏக்கு ஒரு அர்த்தம் இருக்கும், பிக்கு ஒரு அர்த்தம் இருக்கும், பிக்கு ஒரு அர்த்தம் இருக்கும், ஏக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அப்படி இல்லையா? இந்த அப்பா என்ற எழுத்துக்களுக்கு தமிழ் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா அதான் கிடையாது. அனைத்து பள்ளி பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா செயலிக்கு பேர் வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா பல மாணவ செல்வங்கள் வந்து அப்பா என்று அழைக்கின்றார்களாம். இப்படி அப்பா என்று அழைப்பதனால மாணவ செல்வங்களுக்கு இன்னும் நிறைய செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றேன் அப்படின்னு சொல்றாரு. அப்பா என்று அழைப்பதனால தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னும் நிறைய செய்ய வேண்டும், எனக்கு பொறுப்பு கூடியிருப்பது போல தெரிகிறது. எந்த ஒரு பதவியாக இருந்தாலும் போயிடும். இப்போ கட்சி தலைவர் பதவின்னு வச்சுக்கலாம், நம்ம உதயநிதி ஸ்டாலினுக்கு விட்டு கொடுக்கணும், அது நிரந்தரம் கிடையாது. முதலமைச்சரா உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்கணும், அதனால் அதுவும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் ஜெயலலிதாவுக்கு அம்மா என்ற பெயர் இருப்பது மூன்று, நமக்கு அப்பா என்ற பெயர் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு மாணவர்கள் அப்பா என்று அழைத்ததுனால அதையே தன்னுடைய புனை பெயராக ஆக்கிக்கொள்ள நினைக்கிறார். அதற்காக அப்பா செயலியை உருவாக்கிட்டோம்னா ஒவ்வொரு பள்ளி பிள்ளைகளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்பா செயலியை உச்சரிக்கின்ற பொழுது நம்ம முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நினைப்பாங்க இல்லையா? அதற்காக பாதி ஆங்கிலம் பாதி தமிழ் என்று அனைத்து பள்ளி பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன் அப்படின்னு இந்த ஆப்புக்கு பேர் வச்சுருக்காங்க. முழுசும் ஆங்கிலத்தில் வச்சுருக்கலாம், முழுசும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வச்சுருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி தங்கிலீஷில் வச்சா என்ன அரசு அதிகாரிகள் வேலை பார்க்குறாங்கன்னு தெரியலையே. ஏன் முழுவதும் இதை ஆங்கிலத்தில் வைக்க முடியாதா? வார்த்தைகள் கிடைக்கலையா? இல்லை முழுவதும் தமிழில் வைக்க முடியாதா? வார்த்தைகள் கிடைக்கலையா? பாதி தமிழ் பாதி ஆங்கிலமா? இதான் நீங்கள் தமிழை வளர்த்த லட்சணமா? ஏற்கனவே திராவிட மாடல் ஆட்சியானது உருவாகி போய்விட்டது. இனி தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தெருக்கள் தோறும் தமிழ் மணக்கம், கடைகள் தோறும் தமிழ் மிளிரும் அப்படின்னீங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு மெட்ராஸ் மாகாணம் என்று இருந்ததை தமிழ்நாடு என்று பெயர் வைத்ததோடு சரி, மூளைக்கு மூளைக்கு சிபிஎஸ்இ பள்ளிகள் தான் திறந்தீங்க. மொத்தமாக 40,000க்கு மேலே பள்ளிகள் இருந்தாலும் தனியார் பள்ளியை பொறுத்த வரைக்கும் 12,000க்கு மேலான பள்ளிகள் இருக்கிறது. அரசு பள்ளியை பொறுத்த வரைக்கும் 37,000க்கு மேலான பள்ளிகள் இருக்கிறது. 37,000 பள்ளிகளுக்கு மேலே இருந்தாலும் தமிழகத்தில் அங்கே மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் 52 லட்சம் மாணவர்கள் தான் படிக்கிறாங்க. ஆனால் தனியார் பள்ளிக்கூடத்தில் 56 லட்சம் பேர், கிட்டத்தட்ட 4 லட்சம் மாணவர்கள் வந்து வெறுமனே 12,000க்கும் மேற்பட்ட பள்ளிகள் இருந்தாலும் அங்கே தான் படிக்கிறாங்க. அதுக்கு காரணம் அங்கே கல்வியினுடைய தரம் அதிகமாக இருப்பது போல உணர்கின்றார்கள். அங்கே என்னடா பாடத்திட்டத்தை நடத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது தமிழக அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய சமச்சீர் கல்வி கிடையாது, மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கை தான் சிபிஎஸ்சியில் நடத்துகிறாங்க, கேவிபியில் அதான் நடத்துகிறாங்க, நவோதயில அதான் நடத்துகிறாங்க. அந்த கல்வி தான் தரமாக இருக்குன்னு சொல்லிவிட்டு 12,000 பள்ளிகள் இருந்தாலும் இடப்பிரச்சனை இருந்தாலும் விளையாடுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு திடல் இல்லைனா கூட பரவாயில்ல, எனக்கு கல்வி போதும் அப்படின்னு சொல்லிவிட்டு நெருக்கடியாக இருந்தாலும் சின்ன பள்ளிக்கூடமாக இருந்தாலும் தனியார் பள்ளியை நோக்கி தான் மாணவர்கள் போகிறாங்க. அதனால தான் 12,000 பள்ளிகள் இருந்தாலும் அந்த இடத்துல தரமாக கல்வி கிடைக்கிறது. மத்திய அரசாங்கத்தினுடைய எல்லா பாடத்திட்டமும் கிடைக்கிறது. எல்லா என்ட்ரன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசாங்கத்தை அடிப்படையாக வைத்து தான் கொஷின் பேப்பர் தயாரிக்கப்படுகிறது. அதனால் நம்ம அங்கேயே படிச்சுட்டு போகலாமே. நம்ம அரசு பள்ளியில் படிச்சுட்டு பிறகு கோச்சிங் சென்டர் போயிட்டு அங்கே கோச்சிங் எடுத்துக்கிட்டு அதற்கு பிறகு நுழைவுத் தேர்வெல்லாம் சந்திக்கின்ற பொழுது ஃபெயில் ஆயிடும். அது ஜேஇயாக இருக்கலாம், ஐஐடிக்காக இருக்கலாம், எம்ஐடிக்காக இருக்கலாம், இல்லை டீச்சர்ஸ் ரெக்கமெண்ட் போர்டாக இருக்கலாம், இல்லை டிஎன்பிசியாக இருக்கலாம், ஆர்ஆர்பியாக இருக்கலாம், எஸ்எஸ்சியாக இருக்கலாம், அப்படி இல்லைனா நீட்டாக இருக்கலாம். எந்த ஒரு நுழைவுத் தேர்வுகளாக இருந்தாலும் நாம் எல்லாம் என்ன பண்ணுறோம், எல்லாம் சிபிஎஸ்சி ரேஞ்சுக்கு தான் கேள்வி வருது. நம்ம சமச்சீர் கல்வி மூலமாக வருது, வரல. அதுக்காக கோச்சிங் போயிட்டு நம்ம லட்சக்கணக்கான ரூபாய் செலவழிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் தனியார் பள்ளியை நோக்கி போகிறாங்க. ஒழுக்கம் இருக்குது அந்த இடத்துல. மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் கட்டுக்கோப்பாக வளர்கின்றார்கள். ஆனால் அரசு பள்ளியில் ஆசிரியர்களுக்கு கட்டுப்படுகின்ற மாணவர்கள் இங்கே பார்க்கவே முடியல. அதனால் கல்வியில் சீர்திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்றால் அப்பா செயலி மூலமாக கொண்டு வந்துட முடியாது. அதுவே அறகுறையாக நீங்கள் தமிழில் பாதி இங்கிலீஷில் பாதி வச்சுருக்கீங்க. அதனால் நம்ம கல்வியுடைய தரத்தை இது வரைக்கும் திராவிட மாடல் ஆட்சியானது உயர்த்தலை. புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுங்கன்னா கூட ஆஹா முடியாது முடியாது, அதில் இந்தி இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அதை ஏற்றுக்கொள்ளாமல் போயிட்டாங்க. இப்போது திராவிட மாடல் ஆட்சியை சம்பவம் செய்த விஷயத்தை பற்றி பார்க்கலாமா? அதுக்கு சன் டிவிக்காரன் தான் காரணமாக தான். என்ன தெரியுமா? சிம்பிள் விஷயங்க. குஜராத் என்பது 2 வருஷத்தில் 10,360 கோடி வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்துக்காக கடன் வாங்கியிருக்காங்களாம். மொத்தத்தில் குஜராத் அரசாங்கமானது ஒரு 3.5 லட்சம் கோடி வந்து கடன் வாங்கி வச்சிருக்குதான் அந்த மாநிலத்துக்கு. ஸோ அந்த மாநிலமானது கடன் சுமையில் தத்தளிக்கிறதாம். ஒவ்வொரு குடிமகன் தலையிலையும் வந்து 66,000 ரூபாய் கடன் இருக்கிறதா குஜராத்தில். இதை போட்டு குஜராத் மாடல் அரசு, குஜராத் மாடல் அரசு என்று சொன்னீங்களே, அந்த குஜராத் மாடல் அரசானது 3,33,000 கோடி கடன் வாங்கியிருக்குது. 2 வருஷத்தில் 10,360 கோடி ரூபாய் ஒரு நிதி நிறுவனத்துக்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அந்த மாநிலமே வந்து கடனில் தத்தளிக்கின்ற போது நீங்கள் குஜராத் மாடல் குஜராத் மாடல் என்று பெருமை பேசுகிறீங்களே, மோடி ஆட்சி ஆண்டார், பெருமைக்குரியது, வளர்ச்சி பாதையில் கொண்டு வந்திருக்காங்க, கடனே இல்லாத மாநிலம்னு சொன்னீங்களே, பற்றி அங்கே எவ்வளோ கடன் இருக்குது அப்படின்னு வந்து குஜராத்தை கேவலப்படுத்துன்னு சொல்லிட்டு நியூஸ் கார்டு போட்டான் சன் டிவிக்காரன். உடனடியாக அதை சவுக்கு சங்கர் எடுத்து சமூக வலைத்தளத்தில் போட்டார். அடா சாமி, திமுக ஆட்சி வந்ததிலிருந்து உலகத்திலேயே அதிக கடன் வாங்குகின்ற மாநிலம் தமிழகம்தான். இந்தியாவுடன் ஒப்பிடுகின்ற பொழுது தொடர்ந்து 2 ஆண்டுகளாக அதிக கடன் வாங்குகின்ற மாநிலமும் தமிழகம்தான். நம்ம மாநிலத்தினுடைய கடன் தொகை எவ்வளோ தெரியுமா? 8,33,000 கோடி கடனாளியாக நாம் இருக்கிறோம். ஒவ்வொருத்தருடைய தலையிலையும் நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்காவிட்டாலும் 2,30,000 ரூபாய் கடன்பட்டு இருக்கிறோம். நம்ம தலையை அடமானம் வச்சு, நம்ம சொத்தை அடமானம் வச்சு, நம்முடைய நிலத்தை அடமானம் வச்சு நம்ம கேட்காம நம்ம தரவுகள் மூலமாக பல இடங்களில் தமிழக அரசாங்கமானது கடன் வாங்கி நம்மளை 2,33,000 ரூபாய்க்கு கடன்காரனாக மாற்றிருக்குது. ஆனால் குஜராத்தில் குடிமக்கள் தலையில் 66,000 ரூபாய் கடன் இருப்பதை பெருசாக பற்றி பேசுகிறீங்க. இது வரைக்கும் 8,33,364 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கு தமிழக அரசாங்கம். ஆனால் அடுத்த நிதி ஆண்டுக்கு 2024-2025 பட்ஜெட்டுக்கு 1,55,564 கோடி ரூபாய் கடன் வாங்க போகிறாங்க. இன்னும் 1.5 லட்சம் கோடி இந்த வருஷத்துலேயே அதிகரிக்க போகுது. அப்படி பார்க்கும்போது நாம் விரைவாக 10 லட்சம் கோடி கடன் வாங்கின முதல் மாநிலமாக தமிழகம் இருக்க போகுது. நம்முடைய உற்பத்திக்கும் மக்கள் தொகைக்கும் நாம் வாங்கியிருக்கின்ற கடன் என்பது எவ்வளவோ அதிகமாக இருக்க போகுது. மத்திய அரசாங்கம் நிர்ணயித்த கடன் அளவை தாண்டி போய்விட்டது தமிழகம். மத்திய அரசாங்கத்தினுடைய IRCA வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லியிருக்குது, ஏப்பா கடனில் மாநிலமானது மூழ்கி கிடக்கிறது, அதை மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்திருக்காங்க. ஆனால் குஜராத்தை போய் கேவலப்படுத்துறீங்களே, அவங்க 3.3 லட்சம் கோடி தான் கடன் வாங்கியிருக்காங்க. ஆனால் தமிழகம் 10 லட்சம் கோடியை தாண்டி விட்டது. இப்போ கடன்கார மாநிலம் வந்து தமிழகமா குஜராத்தா? யோசிக்க மாட்டீங்களா? உங்கள் தலையில் அதிகமான கடன் இருக்குதா, இல்லை குஜராத் மக்களுடைய தலையில் கடன் அதிகமாக இருக்குதா? யார் சிறப்பாக ஆட்சி செய்கிறாங்க? அதனால் படுத்துக்கிட்டு விட்டத்தை பார்த்து எச்ச துப்பாதீங்க, அது உங்கள் மேலே தான் விழும் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் முதற்கொண்டு பல பேரும் தமிழக அரசாங்கமானது குறிப்பாக திமுக ஆட்சி வந்த பிறகு எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க பாருங்கன்னு சொல்லிவிட்டு புட்டு புட்டு வச்சுருக்காங்க. ஸோ அரசியல் தலைவர்கள் மட்டுமே பேச வேண்டிய விஷயத்தை இன்னைக்கு சன் டிவிக்காரன் சமூக வலைத்தளத்தில் குஜராத்தை கேவலப்படுத்துன்னு சொல்லிவிட்டு நியூஸ் கார்டு போட்டது. இன்னைக்கு சமூக வலைத்தளம் முழுவதும் திராவிட மாடல் ஆட்சியினுடைய யோகிதையும் கடனை குறைப்பதற்கும் வருவாயை பெருக்குவதற்கும் வேலைவாய்ப்பை அதிகரிப்பதற்காகவும் எத்தனையோ குழுக்கள் போட்டாங்க. அந்த குழுக்கள் செயல்படுதா என்னன்னு கூட தெரியல. ஆனால் கடன் மட்டும் ஏறிக்கிட்டே இருக்கிறது. தமிழ்நாட்டில் புழுக்கள் கூட நடமாடும், ஆனால் குழுக்கள் எந்தவித செயல்பாடும் இருக்காது. அதனால் கடங்கார மாநிலம் தமிழகம் தானே அன்றி ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் கிடையாது. இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் தான் நிர்வாக திறனற்றவர்களாக இருக்கின்றார்கள். நீ போய் குஜராத்தில் இருக்கின்ற முதலமைச்சரை போய் நிர்வாக திறனற்ற முதலமைச்சர் கடனில் முழுகுதே அப்படின்னு சொல்லிட்டு கேவலப்படுத்துறதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லிவிட்டு சவுக்கு சங்கர் தொடங்கி வைத்தது. இன்னைக்கு சமூக வலைத்தளம் முழுவதும் திராவிட மாடல் ஆட்சி தான் தமிழகத்தை சீரழிச்சிருக்குது, கடன்காரனை ஆக்கிட்டானே பாவி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 2026 ஆட்சி முடிகின்ற பொழுது 11 லட்சம் கோடிக்கு மேலாக கடன் போனாலும் போகும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா பொங்கலுக்கு இலவசம் தரணும். அதனால் ஆட்சி முழுகின்ற தருவாயில் ஏகப்பட்ட ரூபாயை இலவசங்களாக வாரி வழங்குவாங்க. இன்னும் மகளிர் பணமானது அதிகரித்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது அதிகமான பேருக்கும் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இன்னும் கடனானது அதிகமாகும். வருவாயை பெருக்குவதற்கான வசதியே கிடையாது. ஏன்னா வாங்கின கடன் மூலமாகவோ இல்லை வந்த வருவாயின் மூலமாகவோ தமிழக அரசாங்கமானது முதலீடை எங்கேயுமே செய்யலை. முதலீடு செஞ்சிருந்தா தானே அது வருவாய் வரும், அப்போ தானே கடன் குறையும். மொத்தத்தில் நாம் கடனில் தான் மூழ்கி திவாலாக போகிறோம். இந்த விஷயங்களை பேசுவதற்கு சன் டிவிக்காரன் காரணமாக அமைஞ்சிட்டான். அவனுக்கு ஒரு நன்றியை சொல்லுவோம். சமூக வலைதளம் முழுவதும் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நிர்வாக தோல்வியை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் திராவிட மாடல் ஆட்சிக்கு சூனி வைக்கிறான் பாருங்க சன் டிவிக்காரன். அவனுக்கு என்ன கோபம்னு தெரில ஸ்டாலின் ஐயா மீது. சரி நண்பர்களே, அப்பா செயலியை அறகுறையான ஆங்கிலம் தமிழில் கொண்டு வந்ததே விமர்சனத்துக்குள்ளாயிருக்கிறது. அதோட கடன்காரன் பத்தியா குஜராத்காரன் என்று கை நீட்டினது அந்த 3 விரல் திமுக நோக்கியே திருப்பி காட்டியிருக்கிறது. இப்படி பண்ணும்போது சரி, திமுக கடனை குறைக்கிறதா, மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வருவாயை பெருக்கி நம்மளை கடன்கார மாநிலம் இல்லாத நிலையை உருவாக்கலாம் என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.